ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு ஒளிப்புள்ளியாக என்னை நான் அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் எண்ணி பார்க்கின்றேன். நான் இப்பொழுது இந்த பழைய உலகம் மற்றும் பழைய சரீரத்தை விடுத்து வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. நான் புதிய உலகத்தில் மறுபிறவி எடுக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ராஜ்யத்திற்கு செல்வதற்காக தந்தை எனக்காக ஆன்மீக ராஜஸ்தானத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். நான் இந்த நினைவின் மூலமாக துக்கத்தின் அலைகளிலிருந்து விடுபட்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது தந்தை மூலமாக அறிவாளியாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த சரீரத்தின் மூலமாக படிக்கின்ற ஆத்மா. நான் பாரதத்திற்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்கும் மறைமுகமான வழியில் சேவை செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையோடு அன்பு வைத்து தந்தை கூடவே செல்கின்ற ஆத்மா.
நான் என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. ஆத்மாவாகிய நான் இந்த சரீரத்தை எடுத்து என்னுடைய பாகத்தை நடிக்கின்றேன். நான் இப்பொழுது எல்லையில்லாத தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் எனக்கு நானே நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் நோயாளியிலிருந்து நோயற்றவராக ஆகின்ற ஆத்மா. நான் நினைவு யாத்திரையின் மூலமாக நோயற்றவனாக ஆகின்ற ஆத்மா. நான் நினைவின் மூலமாக என்னுடைய இனிமையான இல்லத்திற்கு சென்று விடுகின்ற ஆத்மா. நான் தந்தை பரமாத்மாவிடம் செல்வதற்காக ஆன்மீக யாத்திரையில் இருக்கின்ற ஆத்மா. உண்மையிலும் உண்மையான யோகத்தை தந்தை மூலமாக கல்ப கல்பமாக ஒரே ஒரு முறை கற்றுக்கொள்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சங்கமத்தில் அமர்ந்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் லட்சியம் நோக்கத்தை புரிந்து கொண்ட ஆத்மா. நான் தந்தை மூலமாக ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இரட்டை கிரீடம் அணிந்தவனாக ஆகின்ற ஆத்மா.
நான் இப்பொழுது எல்லையில்லாத சந்நியாசத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்ற ஆத்மா. நான் மீண்டும் என்னுடைய ராஜஸ்தானத்திற்கு சென்று விடுகின்ற ஆத்மா. இது தூய்மையாவதற்கான முக்தி, ஜீவன் முக்தியில் செல்வதற்கான ஞானமாகும். நான் தலைவனுக்கு சொந்தமானவராக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக சுகம், அமைதி, செல்வத்தின் ஆஸ்தியை பெறுகின்ற ஆத்மா. நான் சக்திசாலியான சேவாதாரியாக ஆகின்ற ஆத்மா. நான் பலமற்றவருக்குள் பலத்தை நிரப்பி தகுதியுள்ள ஆத்மாக்களை வெளிக்கொண்டு வருகின்ற ஆத்மா. எப்படி தந்தை எப்பொழுதும் ஆத்ம அபிமானியாக இருக்கிறாரோ அவ்வாறே ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கான முழுமையான முயற்சியை செய்கின்ற ஆத்மா. நான் ஒரு தந்தையை மனதார அன்பு செய்தபடியே தந்தையுடன் கூட வீடு செல்கின்ற ஆத்மா. நான் எல்லையில்லாத தந்தையின் மீது முழுமையாக மதிப்பு வைக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் கட்டளைப்படி நடக்கின்ற ஆத்மா. நான் நல்ல முறையில் படித்து தேர்ச்சி அடைகின்ற ஆத்மா. நான் யோசிப்பதும் செய்வதும் ஒரே நேரத்தில் செய்கின்ற ஆத்மா.
நான் சக்திசாலி சேவை மூலம் பலமற்றவருக்குள் பலத்தை நிரப்பக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆத்மா. நான் ஒவ்வொரு பரஸ்திதியையும் பறக்கும் கலைக்கான சாதனம் என புரிந்து சதா பறந்து கொண்டே இருக்கின்ற ஆத்மா. ஆஹா, பாப்தாதா மூலமாக இன்று நான் எண்ணற்ற ஸ்வமான்களை என்னுடைய புத்தியின்ற பையில் நிரப்பிக்கொண்டு அதை நான் இன்றைய நாள் முழுவதும் காரியத்தில் பயன்படுத்தி வெற்றி ஆத்மாவாக ஆகின்றேன். மேலும் என்னுடைய தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.